ஆச்சி tamil பேச்சு எங்கள் மூச்சு சுட்டிகள் தொடர்கிறது.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று பாட்டுக்கவி பாரதி பெண்ணுரிமையை சொல்லி வைத்தான். உரிமை மறுக்கப்பட்ட போதெல்லாம் தன் கவியால் கொல்லி வைத்தான். அவனது வரிகளாய் நாங்கள் நிமிர்ந்த நன்னடையில் நடந்து பார்த்தோம். சமூகம் சொன்னது போரா பாரு திமிரி பிடித்தவள் என்று. நேர்கொண்ட பார்வையில் நகர்ந்து பார்த்தோம். பொண்ணுனா ஒரு அடக்க ஒடக்க வேண்டாமா? படித்து பட்டங்கள் பல வாங்கினோம். எப்படி இருந்தாலும் இன்னொருத்தன் கையில புடிச்சு தானே கொடுக்க போறோம், எதுக்கு படிப்பெல்லாம் என்று காலம் காலமாக சபிக்கப்பட்டவளாக, உரிமைகள் பறிக்கப்பட்டவளாக வாய்மூடியே வாழ்ந்து வந்த பெண் இன்று உயிர் துடிப்புள்ளவளாக மாறி மறுக்க மறுக்கப்பட்ட உரிமைகளை வென்றெடுக்க போர்க்கொடி உயர்த்த ஆரம்பித்து விட்டாள். எங்களது பெண்ணுரிமைகள் மிதிபட்ட போதெல்லாம் அதை மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு போராடியவர்கள் ஆண்கள் தான் என்பதை நாங்கள் மறந்துவிடவும் இல்லை. எங்கள் பெண்ணுரிமைகள் ஆண்களுக்கு எதிரானதும் இல்லை. உங்களுக்கும் எனக்கும் உலகத்திற்கும் அடையாளம் தெரிந்தவர்கள் அல்லது அடையாளம் காட்டப்பட்டவர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு பெண்ணுரிமை அனைவருக்கும் பரிமாறிவிட்டதாக நினைத்தால் நம்மை விட ஏமாளிகள் வேறு யாரும் இல்லை. இன்றும் வரைபடத்தில் தேடியே கண்டுபிடிக்கப்பட வேண்டிய கிராமங்களில் சென்று பாருங்கள். அங்கே ஒரு அருக்காணி, கண்ணாத்தா, ராசாத்தி, குப்பாயி இவர்கள் போன்று இன்னும் ஏராளமானோர் தன் கணவனின் பெயரை கூட சொல்வதற்கு உரிமை இல்லாமல் தன் கணவனின் கைப்பிடிக்குள் சிக்கி திணறிக் கொண்டும் வரதட்சணையின் கோர பிடியில் மண்ணெண்ணையில் திரியாய் எரிந்து கொண்டும் இன்னும் இருக்கிறார்கள். கட்ட பஞ்சாயத்துகளின் கரை படிந்த நீதிகளில் தன்மானத்தை இழந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் தமிழகத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பெண்கள் யாருமே ரவிக்கை அணியாமல் வெறும் சேலை மட்டுமே கட்டிக்கொள்ளும் கட்டுப்பாடுகளுக்குள் வாழ்ந்து வருகிறார்கள். கூட்டு புழுக்களாய் இருந்த பெண் இனம் பட்டாம்பூச்சிகளாக சிறகடித்து பறக்க ஆசைப்பட்ட போதெல்லாம் சமூகத்தின் மூட நம்பிக்கைகளும் மூன்று காசுக்கும் உதவாத சாங்கியங்களும் பெண்ணுரிமையை முடக்கிவிட்டது. கணவனை இழந்த பெண் விதவை, கணவனை விட்டு பிரிந்தால் வாழா வெட்டி, குழந்தை இல்லையெனில் மலடி என்று படிக்காமலே பல பட்டங்களை சமூகம் வாரி வழங்கிவிட்டது. பெண் குழந்தை பிறப்பதற்கு ஆண் பெண் இருவரும் காரணம் என்றாலும் பெண்ணை மட்டுமே வெறுக்கின்ற நிலைதானே இன்றும் நிலவி வருகிறது. படிப்பை பாதியிலே பாழாக்கிவிட்டு தன் அப்பாவின் வயதில் இருக்கும் ஒரு ஆணுக்கு திருமணம் நடத்தி வைக்கும் பெண் உரிமை மீறலும் இன்று நடந்து கொண்டுதானே வருகிறது. எங்களது உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்று காவல் நிலையங்களுக்கு புகார் அளிக்க சென்றால் புகார் அளிக்க செல்லும் பெண்களுக்கே அங்கு பாதுகாப்பில்லை. இது கூட பரவாயில்லை, காவல் நிலையங்களில் பணிபுரியும் பெண் காவலருக்கே பாதுகாப்பில்லாத நிலையை என்னவென்று சொல்வது? அதனால்தான் பெண்களுக்கு கல்வியும் அதனோடு குத்துச்சண்டை பயிற்சியும் கற்றுக் கொடுத்து ஆண்கள் போலவே வளர்க்க வேண்டும் என்று தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் பெயருக்கு முன்னால் அம்மாவின் பெயரையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்று சட்டம் வருவதற்கு முன்பே நான் படிக்கும் கோபி தாய் tamil பள்ளியில் அம்மாவின் பெயரையும் அப்பாவின் பெயரையும் முன்னெழுத்தாக சேர்த்து விட்டோம். ஆனால் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று சொல்லிக் கொடுக்கும் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அதை நடைமுறைப்படுத்தியுள்ளன. பெண்ணை உரிமை கொண்டவளாக, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமாக என்று இந்த சமூகம் நடத்துகிறதோ அன்றுதான் பெண் உரிமை பேச்சளவில் இல்லை, நடைமுறையில் உள்ளதென்று நாங்கள் நம்புவோம். நன்றி, வணக்கம்.
மிகச் சரியாக அனுவித்யா சொன்ன ஒரு செய்தி, பலரும் தவறாக ஒரு முன்னுதாரணத்தை காட்டிக் கொண்டிருக்கிறோம். அங்கே அவர் இல்லையா, கிரண் பேடி இல்லையா, இங்கே இந்திரா காந்தி இல்லையா, பிரதிபா படேல் இல்லையா என்று அடையாளமாக வந்திருக்கிற சிலரை வைத்து அடிப்படையிலேயே சமூகம் மாறிவிட்டது என்று சொல்லுவது பொருத்தமான வாதம் இல்லை என்கிற அனுவித்யாவின் வாதத்தை நாங்கள் ஏற்கிறோம். அனுவித்யாவுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நீயும் நானும் இந்த மேடையில் பேசுவதனால் பெண்கள் மிகவும் வெளிச்சத்திற்கு வந்து விட்டார்கள் என்றெல்லாம் கருதாதீர்கள் என்று நீ சொன்ன அந்த குரல், அந்த பிள்ளையினுடைய தெளிவு அது வந்திருக்கிறது. விடியல் தூரத்தில் இல்லை என்பது தெரிகிறது. வாழ்த்துக்கள் அனுவித்யா.
நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கான உரிமை உங்ககிட்டவே இருக்கு, எடுத்துக்க முடியும் இல்லையா? அதை வந்து இலக்கியம் சொல்லலாம், ஆம்பளைகளே ஆம்பளைகள் பொய்யா சொல்லலாம். பட் உண்மையில் நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பெரும்பாலான இடங்களில் பெரும்பாலான இடங்கள் நடக்கிறது வந்து நடைமுறைகள் பார்க்கும் பொழுது பெண்கள் மாறினால், பெண்கள் பெண்களுக்குள்ளேயே மாறினால், பெண்கள் மனது மாறினால், ஓகே, அம்மா மகள்ங்கிற உறவு சின்ன கொஞ்சம் மாற்றி மருமகள் மருமகன்கிற உறவு மாந்துச்சுன்னா கூட போதும், நிறைய நிறைய மாற்ற முடியும். குடும்ப அளவில் பெண்களுக்கான உரிமை பெண்களே மறுத்துக்கிறாங்க. ஓகே, அந்த ஒரு செய்தி நீங்கள் நல்லா சொல்லியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. என்னுடைய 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 எண்ணம் அப்படின்னா, பெண்கள் வந்து பெண்களுக்கான உரிமை அவங்க கிட்ட இருக்குது. அவங்களே சரியாக பயன்படுத்திட்டாங்கன்னா குடும்பத்திலையும் முடியும், நாட்டிலையும் முடியும், எல்லா இடத்தையும் நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
நிலாவிற்கு விண்கலம் அனுப்பி ஒட்டுமொத்த உலக விஞ்ஞானிகளையும் தன்பால் ஈர்த்த திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சிறப்பு விருந்தினராய் பங்கேற்றிருக்கிற இந்த சுற்று அடுத்த வாரமும் தொடரும். ஆச்சி tamil பேச்சு எங்கள் மூச்சு சுட்டிகள், தமிழகத்தின் இளம் பேச்சாளர்களுக்கான தேடல்.
tamil எங்கள் பேச்சு, tamil.